ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று அங்கோலா நாடாளுமன்றத்தில் உரையாற்றவுள்ளார். இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட புத்தரின் புனித சின்னங்களுக்கு அளிக்கப்பட்ட சிறப்பான வரவேற்புக்காக பூட்டான் அரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். ஹஜ் புனித பயணம் தொடர்பாக சவுதி அரேபியாவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். நாட்டின் வடகிழக்கு மற்றும் இமயமலைப் பகுதிகளில் நகர்ப்புற வளர்ச்சிக்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதியம் உருவாக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு டோக்கன் சாஹூ கூறியுள்ளார். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆசிய ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று அங்கோலா நாடாளுமன்றத்தில் உரையாற்றவுள்ளார். அரசுமுறைப் பயணமாக அந்நாட்டுக்கு சென்றுள்ள அவர் அங்குள்ள இந்திய வம்சாவளியினருடனும் கலந்துரையாடவுள்ளார். முன்னதாக நேற்று அவர் அங்கோலா அதிபர் திரு ஜோ லுரென்கோவுடன் இருதரப்பு பேச்சு நடத்தினார். அதனைத் தொடர்ந்து மீன்வளம் மற்றும் கடல்சார் துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட புத்தரின் புனித சின்னங்களுக்கு அளிக்கப்பட்ட சிறப்பான வரவேற்புக்காக பூட்டான் அரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்த நினைவுச் சின்னங்கள் அமைதி, இரக்கம், நல்லிணக்கம் ஆகியவற்றை உணர்த்துவதாக கூறியுள்ளார். புத்தரின் போதனைகள் இரு நாடுகளின் ஆன்மீக பாரம்பரியத்திற்கிடையிலான இணைப்பாக திகழ்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நாளை பூட்டான் செல்லும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்கவுள்ளார். காமன்வெல்த் நாடாளுமன்ற சங்கத்தின் இருபத்தி இரண்டாவது ஆண்டு மாநாட்டை மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா கோஹிமாவில் இன்று தொடங்கி வைக்கிறார். எட்டு வடகிழக்கு மாநிலங்களின் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க உள்ள இந்த இரண்டு நாள் மாநாட்டில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதில் சட்டமன்றங்களின் பங்கு குறித்து விவாதிக்கப்படவுள்ளது. நாளை நடைபெறும் நிறைவு விழாவில் மாநிலங்களவை துணைத் தலைவர் திரு ஹரிவன்ஷ் பங்கேற்கவுள்ளார். ஹஜ் புனித பயணம் குறித்து சவுதி அரேபியாவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். மூன்று நாள் அரசுமுறை பயணமாக அந்நாட்டுக்கு சென்ற அவர் அந்நாட்டு அமைச்சர் டாக்டர் தௌஃபிக் பின் ஃபவுசான் அல் ரபியாவுடன் பேச்சு நடத்தினார். ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் பேர் அடுத்த ஆண்டு இந்தியாவிலிருந்து ஹஜ் பயணம் மேற்கொள்ள இந்த சந்திப்பின்போது ஒப்பந்தம் கையெழுத்தானதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டதாகவும் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார்.
மாலத்தீவில் இந்தியாவின் உதவியுடன் மேம்படுத்தப்பட்ட ஹனிமாதோ சர்வதேச விமான நிலையத்தை அந்நாட்டு அதிபர் திரு முகமது மொய்சு திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இந்தியா சார்பில் சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு பங்கேற்றார். விமான போக்குவரத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை மேலும் அதிகரிப்பது குறித்து அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு அப்துல் கலீலுடன் திரு ராம்மோகன் நாயுடு பேச்சு நடத்தினார். பொலிவியாவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு பபித்ரா மார்கரீட்டா கூறியுள்ளார். அரசுமுறை பயணமாக பொலிவியா சென்றுள்ள அவர் அந்நாட்டு அதிபராக பதவியேற்றுள்ள திரு ரோட்ரிகோ பாஸ் பெரேராவுக்கு இந்தியாவின் சார்பில் வாழ்த்து தெரிவித்தார். இரு நாடுகளும் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படும் என்றும் திரு பபித்ரா மார்கரீட்டா குறிப்பிட்டுள்ளார். தொழில்துறையில் லடாக் யூனியன் பிரதேசம் வளர்ச்சியடைந்து வருவதாக அதன் துணைநிலை ஆளுநர் திரு கவிந்தர் குப்தா தெரிவித்துள்ளார். தேசிய தொழில் முனைவோர் தினத்தை முன்னிட்டு லேயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், சூரிய மின்சக்தி, சுற்றுலா, கைவினைப் பொருட்கள், இயற்கை விவசாயம் ஆகியவற்றில் லடாக் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை எட்டியுள்ளதாக குறிப்பிட்டார். பெண் தொழில் முனைவோரின் பங்களிப்பு கைவினைப் பொருட்கள், உணவு பதப்படுத்துதல், டிஜிட்டல் சேவைகள் போன்ற துறைகளில் அதிகரித்து வருவதாக அவர் கூறினார். கல்லூரி மாணவர்களை தொழில் முனைவோராக மாற்றும் வகையில் புதிய திட்டம் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் திரு கவிந்தர் குப்தா தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். நாட்டின் வடகிழக்கு மற்றும் இமயமலை பகுதிகளில் நகர்ப்புற வளர்ச்சிக்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதியம் உருவாக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு தோக்கன் சாஹூ கூறியுள்ளார். புதுதில்லியில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற தேசிய நகர்ப்புற மாநாட்டின் நிறைவு நிகழ்ச்சியில் பேசிய அவர், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நகர்ப்புறங்கள் எழுபது சதவீத பங்களிப்பை வழங்கும் என்று கூறினார். தூய்மை இந்தியா இயக்கத்தின் மூலம் நகர்ப்புற கழிவு மேலாண்மை திறன் அதிகரித்துள்ளதாகவும் திரு தோக்கன் சாஹூ குறிப்பிட்டார்.
சண்டிகர் தமிழ்ச்சங்கத்தின் சமூக பணிகள் பாராட்டுக்கு உரியவை என்று ஹரியானா ஆளுநர் திரு அஷிம்குமார் கோஷ் தெரிவித்துள்ளார். சண்டிகரில் நேற்று நடைபெற்ற இந்த சங்கத்தின் ஐம்பத்தைந்தாவது ஆண்டு விழாவில் பேசிய அவர், அறுபது ஆண்டுகளுக்கு முன் சண்டிகரில் தமிழர்கள் குடியேறியதாகவும் இந்த நகரத்தை கட்டமைத்ததில் அவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது என்றும் கூறினார். கல்வி, சமூக சேவை, நல்லிணக்கம் ஆகியவற்றில் சண்டிகர் தமிழ்ச்சங்கத்தின் பங்களிப்பு பாராட்டத்தக்கது என்றும் திரு அஷிம்குமார் கோஷ் குறிப்பிட்டார். தில்லியில் அடுத்த மாதத்திற்குள் மேலும் நூற்று எண்பத்தேழு ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்கள் தொடங்கப்படும் என்று தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நூற்று அறுபத்தெட்டு ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்கள் ஏற்கனவே செயல்பட்டு வருவதாக கூறியுள்ளார். மக்களுக்கு தரமான சுகாதார சேவைகள் வழங்க முந்தைய ஆம் ஆத்மி அரசு தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆயுஷ்மான் ஆரோக்கிய மையங்களில் மேம்பட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு தரமான சுகாதார சேவைகள் வழங்கப்படுவதாகவும் திருமதி ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். நாட்டில் அதிக எண்ணிக்கையிலான புத்தொழில் நிறுவனங்களை கொண்ட மாநிலமாக மகாராஷ்டிரா திகழ்கிறது என்று அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் தெரிவித்துள்ளார். ஜுஹுவில் மகளிர் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்த புத்தொழில் நிறுவனங்களில் நாற்பத்தைந்து சதவீதம் பெண்களால் நடத்தப்படுவதாக குறிப்பிட்டார். ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற நாட்டின் இலக்கில் மகாராஷ்டிரா முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் புதிய கொள்கை வகுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு தேவேந்திர பட்னவிஸ் கூறினார். அசாமில் தேர்தல் வாக்குறுதிகளை பிஜேபி அரசு நிறைவேற்றியுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா கூறியுள்ளார். குவஹாட்டியில் ஐந்தாயிரத்து ஐநூறு ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகளை நேற்று வழங்கி அவர் பேசினார். மாநிலத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் ஒரு லட்சத்து இருபத்தாறாயிரம் இளைஞர்களுக்கு அரசு பணி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நேரடி அரசு வேலைவாய்ப்புகளை தவிர தொழில் முனைவு திட்டங்கள் மூலம் சுய வேலைவாய்ப்புகளையும் பிஜேபி அரசு உருவாக்கியுள்ளதாகவும் திரு ஹிமந்தா பிஸ்வா சர்மா கூறினார். ஐ ஐ டிக்கள் மற்றும் உலக தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களில் சேரும் அருணாச்சல பிரதேசத்தைச் சேர்ந்த பழங்குடியின மாணவ மாணவிகளுக்கு நூறு சதவீத ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு பெமா கண்டு கூறியுள்ளார். இட்டாநகரில் கல்லூரி விழா ஒன்றில் பேசிய அவர், ஒவ்வொரு ஆண்டும் விமானம் மற்றும் வணிக கப்பல் ஓட்டும் பயிற்சியில் சேரும் இருபது இளைஞர்களுக்கு எழுபத்தைந்து சதவீத ஊக்கத்தொகையை மாநில அரசு வழங்கும் என்று தெரிவித்தார். மாநிலத்தில் இளைஞர்களின் மேம்பாட்டுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதாகவும் திரு பெமா கண்டு கூறினார். வனப்பகுதிகளில் மக்களையும் வன விலங்குகளையும் பாதுகாக்க ஆந்திர அரசு முன்னுரிமை அளித்து செயல்படுவதாக அம்மாநில துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் கூறியுள்ளார். சித்தூர் மாவட்டத்தில் கும்கி யானை பயிற்சி மையத்தை நேற்று திறந்து வைத்து பேசிய அவர், காட்டு யானைகளை அவற்றின் வாழ்விடங்களுக்கும் சரணாலயத்திற்கும் பாதுகாப்பாக விரட்ட பயிற்சி பெற்ற யானைகள் பயன்படுத்தப்படுவதாக கூறினார்.
பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆசிய ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கசகஸ்தானில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் எழுபது கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் குல்ஷன் குமார் தங்கப்பதக்கம் வென்றார். கபில் பார்மர், கோகிலா வெள்ளிப் பதக்கம் வென்றனர். ஆடவர் தொன்னூற்றைந்து கிலோ எடைப்பிரிவு மற்றும் குழு பிரிவிலும் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று அங்கோலா நாடாளுமன்றத்தில் உரையாற்றவுள்ளார். இந்தியாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட புத்தரின் புனித சின்னங்களுக்கு அளிக்கப்பட்ட சிறப்பான வரவேற்புக்காக பூட்டான் அரசுக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துள்ளார். ஹஜ் புனித பயணம் தொடர்பாக சவுதி அரேபியாவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். நாட்டின் வடகிழக்கு மற்றும் இமயமலை பகுதிகளில் நகர்ப்புற வளர்ச்சிக்காக ஆயிரம் கோடி ரூபாய் நிதியம் உருவாக்கப்படும் என்று மத்திய இணையமைச்சர் திரு தோக்கன் சாஹூ கூறியுள்ளார். பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆசிய ஜூடோ சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.